6 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுல்தான் அசார்டீன்,
மனோபிரியா வாமதேவன்.
செய்தி ஆசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் நிபா வைரஸ் தொற்றுக்கான அச்சுறுத்தல் இல்லை என சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தத்தை சீர்குலைக்க எதிர்க்கட்சி முயற்சிப்பதாக அரசாங்கம் குற்றம் சுமத்துகிறது. இலங்கையின் சுபீட்சம் மற்றும் நல்வாழ்வின் எதிர்காலத்தை உருவாக்க ஒன்றிணையுமாறு இந்தியா அழைப்பு விடுத்துள்ளது. வருடத்தின் முதல் 25 நாட்களில் 1375 வீதி விபத்துகள், 155 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. சந்த்ரா சூறாவளி இன்று பிரித்தானியாவை தாக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
நிபா வைரஸ் தொற்று தொடர்பில் இலங்கையில் எவ்வித அச்சுறுத்தல் நிலையும் இல்லை என சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த வைரஸ் தொற்று அடையாளம் காணப்படும் பட்சத்தில் அதனை எதிர்கொள்வதற்கு இலங்கை தயார் நிலையில் உள்ளதாக சுகாதார பிரதி அமைச்சர் ஹன்ஷக விஜயமுனி Sooriyan செய்திச் சபைக்கு தெரிவித்தார்.
ඔහොම ලෙඩක් ගැන දැන්ට අපි වාර්තා වෙලා නැහැ. ඉන්දියාවේ සුළුවට තිබුණා තර්ජනයක් නැහැ. අපි කොහොමත් ඒ වෛරස් දිගටම කරනවා. මොන වෛරස් එක ආවත් අපිට ඒක සාමාන්‍යයෙන් අපිට ඩිටෙක්ට් වෙනවා අපේ සිස්ටම් එකේ.
எவ்வாறாயினும் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பரிந்துரைகளை நாட்டில் உரியவாறு பேணிச் செல்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் நாட்டு மக்களிடையே காலத்திற்கு காலம் ஏற்படும் வைரஸ் தொற்றுகள் தொடர்பில் தேசிய மருத்துவ ஆராய்ச்சி நிர்வாகத்தினூடாக தொடர்ச்சியாக ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சுகாதார பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். அதனூடாக பெறப்படும் ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் தேவையான மருத்துவ சிகிச்சைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டுக்கு தற்போது இந்தியாவிலிருந்து அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். எனினும் இந்தியாவில் அடையாளம் காணப்பட்டுள்ள நிஃபா வைரஸ் தொற்று குறித்து எவ்வித அச்சங்களும் பொதுமக்களுக்கு ஏற்பட தேவையில்லை என சுகாதார பிரதி அமைச்சர் ஹன்ஷக விஜயமுனி சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் அமைதியின்மையை உருவாக்கி புதிய கல்வி மறுசீரமைப்பை சீர்குலைக்க எதிர்க்கட்சியும் அதன் தலைவர் சஜித் பிரேமதாசவும் முயற்சிப்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். எதிர்க்கட்சியின் இத்தகைய தன்னிச்சையான செயற்பாடுகளே புதிய கல்வி மறுசீரமைப்புகளின் சில அம்சங்கள் ஒத்திவைக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் எதிர்க்கட்சியினர் பரப்பி வரும் தவறான கூற்றுக்களால் பெற்றோர்கள் மத்தியில் தேவையற்ற பீதி ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மறுசீரமைப்புகளை அறிமுகப்படுத்தும் எந்தவொரு நிலையிலும் சில குறைபாடுகள் இருப்பது இயல்பானது எனவும் அத்தகைய குறைபாடுகளை மறுசீரமைப்பின் தோல்வியாக எதிர்க்கட்சி சித்தரிப்பதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எதிர்க்கட்சியின் சூழ்ச்சியில் அரசாங்கம் ஒருபோதும் சிக்கிக் கொள்ளாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்தியா இலங்கையின் நம்பிக்கைக்குரியதும் நம்பகமானதுமான பங்காளி என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற இந்திய குடியரசு தின நிகழ்வின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்கால இயற்கை பேரிடர்களை தயார் நிலையுடன் எதிர்கொள்வதற்கான இலங்கையின் செயற்பாடுகளை மேம்படுத்தும் திட்டங்கள் தொடர்பான கலந்துரையாடல்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் இதன்போது கூறியுள்ளார். இந்த நிலையில் பொதுவான சுபீட்சம் மற்றும் நல்வாழ்வின் எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு வரலாற்று செல் நெறியுடன் இணைந்து பணியாற்ற உறுதிபூண வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த கூட்டு முயற்சிக்கு அனைவரதும் ஆதரவையும் ஒத்துழைப்பினையும் எதிர்பார்ப்பதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த ஆண்டு இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளியின் போது இலங்கைக்கு முதலில் உதவிய நாடு இந்தியாதான் என்பதை அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ நினைவு கூர்ந்தார். இரு நாடுகளும் தங்களின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் தொடர்ந்து பரஸ்பர ஒத்துழைப்பு வழங்க வேண்டியதன் அவசியத்தையும் அமைச்சர் இதன்போது வலியுறுத்தினார்.
2026ஆம் ஆண்டின் முதல் 25 நாட்களில் இலங்கையில் 1375 வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளன. இந்த வீதி விபத்துகளூடாக 155 பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். நாட்டில் வீதி விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து செல்கின்ற போக்கை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதென காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சுற்றுலா காலங்கள் மற்றும் விடுமுறை காலங்களிலேயே அதிகூடிய விபத்துகள் பதிவாகுவதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் WPJ Senathira தெரிவித்துள்ளார். வேகமாக வாகனம் ஓட்டுதல், மதுபோதையில் வாகனம் ஓட்டுதல், அடிப்படை போக்குவரத்து விதிகளை பின்பற்ற தவறுதல், வீதிகளின் மோசமான நிலைமைகள் மற்றும் அதிகரித்து வரும் வாகன எண்ணிக்கை உள்ளிட்ட காரணங்களினாலேயே விபத்துகள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
விபத்துகளின் போது உந்துருளிகள் மற்றும் முச்சக்கர வண்டிகளே அதிக பாதிப்புகளை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வீதி விபத்துகள் ஊடாக ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை தடுப்பதற்கு போக்குவரத்து சட்டங்களை மேலும் கடுமையாக்க வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தொழுநோயை முற்றாக குணப்படுத்த முடியும் என சுகாதாரத்துறையினர் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இந்த நோய் தொற்று மற்றும் அதன் சிகிச்சை முறை தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட சுகாதார சேவைகள் பணிமனையின் தொழுநோய் தடுப்பு பிரிவின் மருத்துவ அத்தியட்சகர் லுபோஜிதா கமல்ராஜ் Sooriyan செய்திச் சேவைக்கு கருத்துரைத்தார்.
தொழுநோய் அல்லது குஷ்டரோகம் இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது குணப்படுத்த முடியாத அல்லாட்டி ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகளாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த நோய் உண்மையாகவே முற்றாக குணப்படுத்தக்கூடியது. மைக்கோபாக்டீரியம் லெப்ரே என்று சொல்ற ஒரு பாக்டீரியாவில தான் இந்த நோய் ஏற்படும். ஒரு நோயாளரிடம் இருந்து சுவாச துணிக்கைகள் மூலம் அவர் இருமும் பொழுதும் தும்மும் பொழுதும் அவரிடம் இருந்துதான் இந்த நோய் தொற்றும். ஆனால் அவர் ஒரு வாரத்துல குறைந்தது 20 மணத்தியாலங்கள் வரைக்கும் அவர் நெருங்கிய தொடர்பில் இருந்தால் இந்த நோய் தொற்றக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. சாதாரண தொடுகை மூலம் இந்த நோய் தொற்றாது. ரெண்டு வகையான லெப்ரசி இருக்கிறது. லெப்ரசி அல்லாட்டி ஹேன்சன் டிசீஸ் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. இந்த ரெண்டு வகையில ஒரு வகைக்கு 6 மாதமும் இன்னொரு வகைக்கு சாதாரணமாக 12 மாதங்கள் வரைக்கும் மருந்து எடுத்தோம்னு சொன்னா, ரெகுலரான மருந்துகள் எடுத்தோம்னு சொன்னா இந்த நோயை முற்றாக குணமாக்க முடியும். ஒரு நோயாளி அந்த மருந்து எடுக்க ஆரம்பித்து 72 மணத்தியாலங்களின் பின்னர் 3 நாட்களின் பின்னர் அந்த நோய் ஒரு ஆளிடமிருந்து இன்னொரு ஆளுக்கு தொற்றுற தன்மை மிக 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 குறைவாக காணப்படும்.
தொழுநோய்க்கான அறிகுறிகள் தொடர்பிலும் மருத்துவ அத்தியட்சகர் லுபோஜிதா கமல்ராஜ் தெளிவுபடுத்தியுள்ளார்.
நோய்க்கிருமிகள் போய் தாக்குற இடம் எங்களோட தோலும் சுற்றியல் நரம்பு தொகுதியும். அதனால தோல்ல பாத்தீங்கன்னா நிறம் குறைந்த தேமல்கள், சாதாரண தேமல் மாதிரியே நிறம் குறைந்த தேமல்கள் இருக்கும். இந்த தேமல்கள்ல உணர்ச்சி குறைந்த இல்லாட்டி உணர்ச்சி அற்ற தன்மை காணப்படும். அதை விட அந்த தேமலுக்கு மேல முடிகள் உதிர்ந்து காணப்படலாம். நரம்புகள் தடித்து காணப்படும். எங்களோட முழங்கையில, முழங்கால், காதுக்கு பின்பக்கம், காது சோனைக்கு பின்பக்கம் எல்லாம் நாங்க ஒரு மருத்துவர் செக் பண்ணும் பொழுது அதை கண்டுபிடிக்கலாம். நரம்புகள் தடித்து காணப்படும். காது சோனைகளில ஒரு கணுக்கள் மாதிரி, லம்புன்னு சொல்லுவோம், சின்ன சின்ன கணுக்கள் மாதிரி காணப்படலாம். எங்களோட முகங்கள் விகாரம் அடைதல், அங்க விகாரங்கள், இந்த மாதிரி அறிகுறிகள் எல்லாம் ஏற்படலாம்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
சந்திரா என பெயரிடப்பட்டுள்ள சூறாவளி பிரித்தானியாவை இன்று தாக்கவுள்ளதாக அந்த நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முன்னதாக இந்த மாதத்தில் மாத்திரம் 2 சூறாவளிகள் பிரித்தானியாவை தாக்கியுள்ளன. இந்த நிலையில் மூன்றாவது பெரிய சூறாவளியாக கூறப்படும் சந்திரா இன்று பிரித்தானியாவை தாக்கவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வட அயர்லாந்தின் கிழக்கு பகுதிகளுக்கு அந்நாட்டு நேரப்படி இன்று அதிகாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அந்த பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 120 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என்பதால் கடலோரப் பகுதிகளில் பாரிய அலைகள் எழ வாய்ப்புள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை மத்திய மற்றும் வடக்கு இங்கிலாந்தின் மலைப்பகுதிகளிலும் ஸ்கொட்லாந்திலும் பலத்த பனிமழை பெய்யும் எனவும் பிரித்தானிய வானிலை மையம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக முல்லைத்தீவில் நாளை முதல் நெல் கொள்வனவு செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக அறுவடை செய்யப்பட்டுள்ள நெல்லை விவசாயிகளிடமிருந்து நியாயமான விலையில் கொள்வனவு செய்யவுள்ளதாக அறிக்கையொன்றினூடாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி வெள்ளை, சிவப்பு நாட்டரிசி 1 கிலோகிராம் 120 ரூபாவிற்கும், சிவப்பு, வெள்ளை சம்பா 1 கிலோகிராம் 130 ரூபாவிற்கும், கீரி சம்பா 1 கிலோகிராம் 140 ரூபாவிற்கும் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படவுள்ளது. இந்த நிலையில் கொள்வனவு செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதன் 14 வீதத்திற்குள் இருக்க வேண்டும் என நெல் சந்தைப்படுத்தல் சபை அறிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கிடையான 19 வயதிற்குட்பட்ட உலகக்கிண்ண ஒருநாள் கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 6 சுற்றில் இலங்கை அணி 4 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. நமீபிய விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் களத்தடுப்பை தேர்வு செய்தது. அதற்கமைய துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணி 49.5 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 193 ஓட்டங்களை பெற்றது. 194 என்ற வெற்றி இலக்குடன் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய 19 வயதிற்குட்பட்ட இலங்கை அணி 46.5 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 194 ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது. இதேவேளை பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கிடையான கிரிக்கெட் போட்டியும் இந்தியா மற்றும் ஜிம்பாப்வே ஆகிய அணிகளுக்கிடையிலான கிரிக்கெட் போட்டியும் இன்று இடம்பெறவுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் நிபா வைரஸ் தொற்றுக்கான அச்சுறுத்தல் இல்லை என சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தத்தை சீர்குலைக்க எதிர்க்கட்சி முயற்சிப்பதாக அரசாங்கம் குற்றம் சுமத்துகின்றது. இலங்கையின் சுபீட்சம் மற்றும் நல்வாழ்வின் எதிர்காலத்தை உருவாக்க ஒன்றிணையுமாறு இந்தியா அழைப்பு விடுத்துள்ளது. வருடத்தின் முதல் 25 நாட்களில் 1375 வீதி விபத்துகள், 155 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. சாண்டா சூறாவளி இன்று பிரித்தானியாவை தாக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்கலாம்.